நம் முன்னோர்கள் ஒரு விதி வகுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, கையில வளையல் இல்லாம புருஷனுக்கு சாப்பாடு பரிமாறக்கூடாது அப்படின்றது.
ஓகே.
அந்த வளையல் அப்படின்னு அவங்க சொன்னது வந்து தங்க வளையலையோ வெள்ளி வளையலையோ இல்லை, கண்ணாடி வளையல் தான்.
கண்ணாடி வளையல்.
ஆமா, அப்படி. அதுக்கும் மேலே இப்போ உங்களுக்கு நீங்க பார்த்துருப்பீங்க, சின்ன பொண்ணா இருந்தாலும் சீமந்தத்துக்கு கை ஃபுல்லும் கண்ணாடி வளையல் தான் நம்ம போட்டு அவங்க வந்து சீமந்தம் பண்றாங்க. ஏன் சீமந்தத்துக்கு கண்ணாடி வளையல் போடுறாங்க? பெரிய கோட்டீஸ்வரனும் சீமந்தத்துக்கு கண்ணாடி வளையல் தான் போடுவோம். அது ஏன் அப்படின்னாமா, பொதுவாக இந்த ஏழாம் மாதம் சீமந்தம் பண்றாங்க. பெரும் இதில் வந்து ஏழாம் மாதம் தானே பண்றாங்க. பண்ணும்போது குழந்தைக்கு அந்த கேட்கும் திறன் அதிகமாக இருக்குமா. அந்த இந்த கண்ணாடி வளையலினோட சத்தம் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாலாட்டா அமையும்.
ஓகே. ம்.
அதே மாதிரி அதனோட இயர் அந்த ஹியரிங் கெப்பாபிலிட்டி அதிகப்படுத்தும். மருத்துவ ரீதியாக இது உண்மையும் கூடமா, பல ஆராய்ச்சிகள் பண்ணி கண்டே பிடிச்சிருக்காங்க.
ஓகே.
அப்போ அந்த கண்ணாடி வளையலினோட சத்தம் அந்த குழந்தைக்கும் அந்த தாய்க்குமான பாண்டை அதிகப்படுத்தும். அதுக்கு மேலே தொப்புள் கொடி சொந்தம் இருக்கு இல்லைங்களா?
ம்.
அந்த குழந்தையினோட கேட்கும் திறனை அதிகப்படுத்துது. அதனோட இயரிங்கை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணுது. அதனோட இயரிங் கெப்பாபிலிட்டி அதிகப்படுத்துது அப்படின்றது மருத்துவ ரீதியான உண்மை.